Welcome viewers, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு பெண் சீரியல் கில்லர் பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஃப்ளோரிடா மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி டாயல் அப்படின்றவங்களுக்கும் பிட்மேன் அப்படின்றவங்களுக்கும் ஐலின் கரோல் யூனோஸ் அப்படின்ற ஒரு பெண் குழந்தை பிறக்கிறாங்க. அந்த குடும்பத்தில் பிறந்த ஒரே காரணத்தினால ஐலின் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு அவங்களுக்கு தூக்கு தண்டனையும் கிடைக்கிற அளவுக்கு அவங்க வாழ்க்கை முறை ரொம்பவே மோசமாக ஆயிருந்திருக்கு. அப்படி என்ன தான் பண்ணாங்க அந்த பெண், எதனால் தூக்கு தண்டனை கிடச்சிச்சு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு குழந்தையும் பூமியில் பிறக்கும்போது ரொம்பவே தூய்மையான உள்ளத்தோடு தான் பிறக்கிறாங்க. யாரும் கொலை உணர்வோடு பிறக்கிறது இல்லை. ஆனால் வளர வளர தான் அவங்களுக்குள்ள பல மாற்றங்கள் ஏற்படுது. கொலை உணர்வு, திருட்டு, அவப்பேர், இந்த மாதிரி பல இன்னல்களுக்கும் ஆளாகிறாங்க ஒரு சிலர். அந்த மாதிரி தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஃப்ளோரிடா மாகாணத்தில் பிறக்கிறாங்க ஐலீன். அவங்களோட அம்மா பேர் டயான் யூனோஸ், அப்பா பேர் பிட்மேன். ரெண்டு பேர்த்துக்கும் திருமணமாகி இரண்டு குழந்தைங்க பிறக்கிறாங்க. முதல் குழந்தை கீத் அப்படிங்கிற ஆண் குழந்தையும், இரண்டாவதாக பிறக்கிறாங்க ஐலீன். குடும்ப வாழ்க்கை நல்லா போயிட்டுருக்க அந்த காலகட்டத்தில் தான் ஐலீனோட அப்பாவான பிட்மேன் ரொம்பவே மிகப்பெரிய தவறை ஒன்று செய்கிறாரு. அதுதான் ஏழு வயசு சிறுமியை கடத்திட்டு போய் கற்பழிக்கவும் செய்கிறாரு. இதனால் ஆயுள் தண்டனை கிடைக்கிது அவருக்கு. இந்த நியூஸை கேட்ட ஐலீனோட அம்மா டயான் ஐலீனோட அப்பாவை விவாகரத்து செய்கிறாங்க. ரொம்பவே மன ரீதியான பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுற விட்மேன் சிறைச்சாலையிலேயே தூக்கு போட்டு தற்கொலையும் செஞ்சுக்கிறாரு. அந்த சமயத்தில் ஐலீனுக்கு வெறும் நாலு வயசு தான் ஆயிருக்கு. இவங்க ரெண்டு பேர்த்தையும் பார்த்துக்க முடியாத ஐலீனோட அம்மா டயான் ரெண்டு குழந்தைங்களையும் கொண்டுட்டு போய் தன்னோட அப்பா அம்மாவோட வீட்டில் விட்டுட்டு போய் ரெண்டாவதாக திருமணமும் செஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை பார்க்கவும் ஆரம்பிச்சுக்கிறாங்க. தாத்தா பாட்டி வீட்டில் இருக்கிற ஐலீன் தன்னோட தாத்தாவாலேயே செக்ஷுவலாக அப்யூஸ் செய்யப்படுறாங்க. தாத்தா மட்டும் கிடையாது, தான் கூட பிறந்த சகோதரனான கீத் அப்படின்ற ஆணாலையும் அப்யூஸ் செய்யப்படுறாங்க. வீட்டில் இருக்கிறவங்களே இப்படின்னா வீட்டுக்கு வந்துட்டு போகிற ஃப்ரெண்டும் அதே அப்யூஸை செய்கிறாரு. இதனால் ஐலின் பதினாலு வயசுலேயே கர்ப்பமும் ஆகுறாங்க. திருமணம் ஆகாமையே தாய்மை அடைஞ்ச ஐலினுக்கு ஒரு ஹாஸ்டலில் இடமும் கிடைக்கிது. அந்த இடத்துல நல்ல மாதிரி ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குது ஐலீனுக்கு. அந்த ஐலீன் அந்த ஆண் குழந்தைய வேறொரு நபர்களுக்கு தத்து கொடுத்துட்டு தன்னோட வாழ்க்கையை பார்த்துக்கிறதுக்காக வெளியவும் வராங்க.
ஹாஸ்டலை விட்டு வெளியே வந்த ஐலீனுக்கு எங்கே போகணும், யாரை பார்க்கணும் அப்படின்றது எதுவுமே தெரியல. அதனால் தன்னோட பழைய வீடான தாத்தாவோட வீட்டுக்கே போகிறாங்க. ஆனால் தாத்தா ஐலீனை ஏற்றுக்க மறுத்துட்டாரு. நீ வீட்டுக்கு வராத, போயிடு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பியும் வச்சிடுறாரு. அதனால் ஐலீனுக்கு எங்கே போகணும் அப்படின்றது தெரியாமல் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போய் தங்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அங்கே தன்னோட வாழ்க்கையை சமாளிச்சிக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்தினால விபச்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க ஐலீன். அதில் வர வருமானத்தை வச்சு தான் தன்னோட அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்கி சாப்பிட்டு உயிர் வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. கிடைக்கிற கொஞ்சம் நெஞ்ச காசையும் சேர்த்தி வச்சு ஐலீன் மிகப்பெரிய தவறு ஒன்றை செய்கிறாங்க. அதுதான் அவங்க தேடி போய் துப்பாக்கி ஒன்றை வாங்குறாங்க. அந்த துப்பாக்கி வாங்கி அந்த கடைக்காரங்களையே மிரட்டவும் ஆரம்பிக்கிறாங்க. மிரட்டுறது மட்டும் இல்லை, அங்கே இருக்கிற சிகரெட்டு, இன்னும் அவங்களுக்கு என்னென்ன தேவையான பொருட்களோ அந்த பொருட்களை கேட்டு வாங்கவும் செய்கிறாங்க. இதனால் போலீஸ்லையும் மாட்டுறாங்க ஐலீன். பதினாலு வயசில் இருந்தே சின்ன சின்ன திருட்டு வேலைகளை செய்கிற ஐலீன் சிறைச்சாலைக்கும் போகிறாங்க. அதனால் ரொம்பவே மனசு உடஞ்சி போகிற ஐலீன் பதினாலு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் மொத்தம் ஆறு தடவை தற்கொலை செஞ்சுக்கவும் முயற்சி செய்கிறாங்க. இதில் இருபத்தி ரெண்டு வயசில் தனக்கு தானே துப்பாக்கியால் வயிற்றுலேயே சுட்டுக்கவும் செய்கிறாங்க. ஆனால் அப்போ ஐலின் சாவலை. இப்படியே போயிட்டுருக்க ஐலினோட வாழ்க்கையில் தான் ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸ் ஒன்று ஏற்படுது. அதுதான் ஹோட்டலில் வேலை செய்கிற மூர் அப்படின்ற ஒரு பெண்ணை பார்க்கவும் செய்கிறாங்க. பார்த்து ஃப்ரெண்டாக பழகுற ஐலின் நாளடைவில் காதலாகவும் மாறுது. அவங்க ரெண்டு பேரும் இணை பிரியாத வாழ்க்கையும் வாழவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்பையிலேருந்தே ரெண்டு பேரும் சேர்ந்தே திருடவும் ஆரம்பிக்கிறாங்க. இப்படி போயிட்டுருக்க இந்த காலகட்டத்தில் தான் ஐலின் தன்னோட வாடிக்கையாளர்களான ஏழு பேர்த்த சுட்டு கொன்னுட்டதா போலீஸ் ஐலினை அரெஸ்ட்டும் செய்கிறாங்க. போலீஸ் ஐலினை விசாரிக்கும் போது ஐலின் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தற்காப்புக்காக நான் இந்த துப்பாக்கி சூட்டை பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த விஷயத்த கொஞ்சமும் நம்பாத போலீஸ் ரொம்பவே தீவிரமான விசாரணையிலையும் இறங்குறாங்க. என்ன காரணத்துக்காக இவங்க கொலைகளை செஞ்சுருக்காங்க அப்படின்னு விசாரித்தப்போ அவங்களோட பொருட்கள் அத்தனையும் திருடு போயிருக்கிறதையும் நோட் பண்ணுறாங்க. கொலை செய்யப்பட்ட ஒவ்வொருத்தரும் டிரைவராக வேலை செஞ்சவங்களாக இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரோட பிணமும் ரொம்ப அடர்ந்த காட்டுப்பகுதியில் மரங்களுக்கு நடுவில் இருக்கிறத கவனிக்கிறாங்க காவல்துறையினர். இதில் ஆறு பேர்த்தோட உடல்கள் மட்டுமே கிடச்சிருக்கு. ஒருத்தருடைய உடல் கிடைக்கவே இல்லை. இந்த நிமிஷம் வரைக்கும் பீட்டர் அப்படின்ற ஒருத்தரோட உடல் மட்டும் இன்னமும் கிடைக்கல.
கொலை செய்யப்பட்ட இந்த விவரங்களை பற்றி ஐலின் கிட்ட கேட்கும்போது முதல்ல இல்லைன்னு மறுத்தாலும் போக போக ஒத்துக்கவும் செய்கிறாங்க. அதனால ஐலீனுக்கு அதிகபட்ச தண்டனையான மரண தண்டனை கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இருந்து ரெண்டாயிரம் வரை மொத்தம் பத்து வருஷ சிறை தண்டனையை அனுபவிக்கவும் செய்கிறாங்க ஐலீன். பத்து வருஷ சிறை தண்டனைக்கு அப்புறம் ஐலீனுக்கு ரெண்டாயிரமாம் ஆண்டு மரண தண்டனைக்கான நாட்களையும் குறிக்கிறாங்க. அந்த நிமிஷத்தில் இருந்து ஐலின் ரொம்பவே மூர்க்கத்தனமாக நடந்துக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. தன்னை காவலர்கள் கஷ்டப்படுத்துறதாகவும் சிறைச்சாலையில் எனக்கு சரியான உணவுப் பொருட்கள் வழங்குறதில்ல அப்படின்னும் பழிக்கு மேல் பழி காவலர்கள் மேலே போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க ஐலின். அதனால் ரொம்பவே மன உளைச்சலில் இருந்த ஐலின் தான் கழுத்தை தானே நெரிச்சிக்கவும் ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க கையில் காஃப் போட்டிருக்கிறதுனால அவங்க கழுத்தை அவங்களால நெரிச்சிக்க முடியல. இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் பல டிவி சேனல்லேருந்து அவங்கள பேட்டி எடுக்கவும் போகிறாங்க. அப்போ அவங்கள பற்றி விசாரிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க சொன்ன ஒரு விஷயம்தான் அத்தனை பேர்த்தையும் ஷாக்காகவும் வச்சது. அப்படி என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கொலையை தான் தற்காப்புக்காக செய்யலைன்னும் அவங்க கிட்ட இருக்க பொருளை எடுத்துக்கிறதுக்காக மட்டுமே இந்த கொலைகளை செஞ்சதாகவும் உண்மையை ஒத்துக்கவும் செஞ்சுருக்காங்க. அந்த சூழ்நிலையில் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஐலீனுக்கு மரண தண்டனை கிடைக்கவும் செய்யுது. மரண தண்டனை ஆறு மரண தண்டனையும் ஒரு மரண ஊசியும் போடப்படுது. அதுக்கப்புறமா தான் அவங்கள தூக்கில் போடுவாங்க. ஃப்ளோரிடா மாகாணத்தில் மூன்றாவதாக மரண தண்டனை விதிக்கப்பட்ட பெண் ஐலின் தான். ஒரு பாவமும் செய்யாமல் பிறந்த இந்த ஐலின் எல்லா பாவத்தையும் செஞ்சு எல்லா தண்டனையும் அனுபவித்து தன்னோட இறுதி காலத்தை நகர்த்திட்டாங்க. தூக்கு தண்டனைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஐலின் எந்த ஒரு உணவுப் பொருட்களையும் எடுத்துக்கவும் இல்லை. காப்பி மட்டும்தான் குடிச்சிருக்காங்க. ஐலின் இறந்த வாட்டி தான் அவங்களுக்கு ஒரு உண்மையான நண்பன் கிடச்சிருக்காரு. அவங்க ஸ்கூலுக்கு போய் படிச்சிட்ருக்கோ அந்த காலகட்டத்தில் ஐலினோட ஃப்ரெண்டாக ரெண்டு ஒரு நாள் அவங்க கிட்ட பேசியிருந்த டான் அப்படின்ற ஃப்ரெண்டு தான் அதற்கு செய்ய வேண்டிய மரியாதையை செஞ்சுருக்காரு. இதில் இருந்து என்ன தெரியுதுன்னா, உயிரோடு இருக்கும்போது கிடைக்காத உண்மையான உறவுகள் உயிர் இறந்தப்போ கிடைச்சி மட்டும் என்ன பிரயோஜனம்? ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெற்றெடுத்த பெற்றோர்களே உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியணும். நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டிலேயே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைங்கக்கிட்ட யார் யார் வந்து பேசுகிறாங்க, என்ன மாதிரி பிஹேவில் பேசுகிறாங்க, கையை எங்கே வச்சு பேசுகிறாங்க அப்படின்ற நோட்டீஸை பண்ண மறந்துடாதீங்க. ஓகே வியூவர்ஸ், உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் நான் Decodes In Tamil Voice. நாம் மறுபடியும் வேற ஒரு சம்பவத்தோட பார்க்கலாம்.
Yeah.